Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நல்ல நாளில் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கு கிரகநிலைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஏகாதசி திதி, அதனால எல்லாருமே பெருமாள் நாமத்தை சொல்லி ஒரு கோவிலுக்கு போய் துளசி தீர்த்தம் அருந்தி இந்த நாளை தொடங்கினால் உண்மையிலேயே பகவானின் அனுகிரகத்தில் இன்னைக்கு நமக்கு நோய் நொடி இல்லாமல் மனசு சந்தோஷத்தோட ரொம்பவுமே திருப்திகரமாக இருக்கலாம். ராசி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வி உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. ஸோ நீங்கள் கிரக நிலைகளில் பார்த்தீங்கன்னா சனியும் இன்னைக்கு அவருடைய சொந்த வீட்டில் தான் இருக்காரு, சந்திரனும் அவருடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அண்ட் திங்கக்கிழமை அன்று இது சந்திரனினுடைய வாரம். ஸோ திங்கக்கிழமையில இந்த சோம வாரத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம சில ஆலயங்களில் சில பிரார்த்தனைகள்லாம் செய்யும் பொழுது நமக்கு அப்படியே நினைச்சது கிடைக்கும். யாருக்கு அந்த யோகம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன்ல உங்களுக்கு அந்த யோகம் உண்டு. சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு வில்வார்ச்சனை பண்ணுங்க. அதோட சேர்ந்த நந்தி தேவருக்கும் இன்னைக்கு ஒரு மாலையை போடுங்க. அவருக்கும் நீங்க கேட்டது எல்லாமே கொடுக்கக்கூடியதுல இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. லாபகரமான நாளாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்துல பங்கு சந்தையில எல்லாம் லாஸு அப்படின்னா கூட இவங்க எப்படியோ அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு சாமர்த்தியம் உண்டு. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களாலும் நன்மைகள் நடக்கும். கொஞ்சம் நம்மளுடைய ராசியிலிருந்து 4 குடைய சூரியன் சனியோட சேர்ந்திருக்கிறாரு. அதுவும் அது நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கனால அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களிடத்தில் கவனமாக பேசவும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை வேலை விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கலாம். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கடகராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று மனதளவில் நல்ல ஒரு பொறுமையும் நிதானத்தையும் கையாளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வரலாம். ஸோ இன்னைக்கு நமக்கு கோபம், ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்தாலும் கூட ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் குறைந்து மனதளவில் ஒரு நல்ல நிதானத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகநிலைகள் இன்று உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் இன்று விநாயக ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
கடகராசி நேயர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. பல நாட்களுக்கு பிறகு இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலர் இன்று திருமண யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமைந்திருக்கிறது. இன்று ஏகாதசி திதியில் கடகராசி அன்பர்கள் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதளவில் திருப்திகரமான நாளாக இருக்கும். சூரியனின் சஞ்சாரம் சற்று நமக்கு சாதகமாக இல்லை என்றாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மனதிற்கு ஆறுதலை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், சொத்து விவகாரங்கள் முடிவுக்கு வரும். இன்று கன்னிராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் தன லாபத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு காதல் வாழ்க்கையில் வெற்றியையோ அல்லது திருமண யோகத்தையோ கொடுக்கலாம். 7, 8 கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சூழ்நிலைகளிலும் மன நிறைவு உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமமாக இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்யவும். குடும்பத்தில் குழப்பங்கள் தீரும். மகர ராசி நேயர்கள், அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கேட்ட இடத்தில் பண உதவிகள் உங்களுக்கு இன்று வந்து சேரும். மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், குழந்தைகளால் இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலய வழிபாடு மனதிற்கு அமைதியும் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தோஷ நிவர்த்தி ஆகும்.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். நீண்ட நாளாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகளும் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இன்று திங்கட்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம்.